சார் வணக்கம் சார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக கூட்டணி முறிச்சிட்டு இப்போ பிஜேபியை எதிர்த்தும் பேச கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
பிஜேபி எதிர்த்து பேசல.
ஆமா, பொன்னையன் பேசுறாரு, வெட்டி கடலில் தூக்கி போட்டு விட்டோம், துண்டாக்கி விட்டோம்ன்றாரு. திண்டுக்கல் சீனிவாசன் சைத்தான் அப்படின்றாரு.
பொன்னை அப்பப்போ அப்போ பேசுவார், பொன்னை அப்பப்போ ஏதாவது பேசுவார். அது அப்போ ஆரம்ப காலத்துலேருந்தே அவர் கொஞ்சம் அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தார். அவர் பாஜக கூட அவர் அவ்வளோவா ஒத்து போகலை. இப்போ தான் மறுபடியும் ஏதாவது எலெக்ஷன் வருது, ஒரு வேளை தேர்தலில் நிற்கிறதுக்கு ஏதாவது ஐடியா வச்சுருக்காரோ என்னமோ தெரியல. அதுக்காக அவர் அப்பப்போ காட்டிக்குவார். மற்றபடி பொன்னையனுடைய பேச்செல்லாம் நம்ம சீரியஸாக எடுத்துக்கிட்டோம். ஏன்னா பொன்னையன் ஆம்பர ஆரம்பத்தில் இருந்தே ஜெயலலிதா இருந்த காலத்துலேயே அவர் வந்து பாஜகவுடைய கூட்டணி கீட்டணியெல்லாம் கொஞ்சம் எதிர் கொஞ்சம் எதிர் மாதிரியான இதில் தான் இருந்தார். அவர் அப்போயே அப்படி தான் இருந்தார்.
ம்.
அவங்க கூட ஒத்து போகலை. அவர் ப பழனிசாமியுடைய தலைமையவே ஒரு கொஸ்டின் தானே பண்ணார்.
ம்.
இதில் ஏற்றுக்க முடியாதுன்ற அந்த பொதுக்குழு கூட்டத்தையெல்லாம் கூட அவர் க கமெண்ட்டு தான் அடித்தார்.
ம். ம்.
ஆனால் அவர் அவருடைய கருத்துக்களை வந்து பாஜக அதிமுகவுடைய கருத்துக்களை நம்ம எடுத்துக்க முடியாது. அது அவருடைய தனிப்பட்ட கருத்து.
ஆனா எடப்பாடி பழனிசாமி பிஜேபி எதிர்த்து பேச மாட்டாரு.
அப்போ அப்படி பேசினாருன்னா அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு அர்த்தம். செக்கப் பண்ணும்.
ம்.
அதில் வந்து எந்த சந்தேகமும் வேண்டாம்.
ம்.
மறந்தா அப்படி கூட அவர் வாய் திறக்க மாட்டார். ஏங்க, ஜெயலலிதா ஒரு ஊழல் பேர் வழின்னு சொல்லி அண்ணாமலை பேசினார். இன்றைக்கு வந்து பழனிசாமி தன்னுடைய சொந்த கருத்தை சொல்ல கிடையாது, தெரியுமில்ல. இன்றைக்கு ஒன்றும் சொல்ல நிர்வாகிகளை வச்சு அவங்க கூட்டம் போட்டு பேசினாங்களே ஒழிய பழனிசாமி ஆமாம் அவங்க சொன்னது ரைட்டுன்னு ஒரு ஒரு தடவை கூட சொல்லல. நிர்வாகிகள் இந்த மாதிரி தீர்மானம் போட்டாங்கன்னு தான் சொன்னார். தன் கருத்துன்னு ஒன்றும் சொல்ல. அதே பன்னீர்செல்வம் சொன்னார்ல, எதுக்காக தெரியுமா கற்பூர வாசனை என்னார் அண்ணாமலையை பற்றி அவ்வளோ கடுமையாக பேசினார்.
ம்.
ஒரு ஒரு சின்ன வார்த்தை கூட அண்ணாமலை ஏற்று பேசலையே. அதுதான் பழனிசாமி.
ம். ம்.
அதனால தான் பழனிசாமி தலைமையில் இருக்க அண்ணா திமுக பாஜகவை எதிர்க்கிறதுன்னு போய் எல்லாம் சிரிக்கிறாங்க. இதை அந்த அளவுக்காக நாங்கள் முட்டாளுன்னு எல்லாரும் சிரிக்கிறாங்க. அதுதான் இன்றைக்கி நடந்தது.
எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் பசும்பொன் போயிருந்தாரு. அவருடைய கார்ல செருப்பை விட்டு எறிஞ்சிருக்காங்க, கல்லை வீசியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் செய்யறதின் மூலமாக முத்துராமலிங்க தேவர் வந்து ஒரு ஜாதி தலைவராக மாற்ற பார்க்குறாங்க. எப்படி காமராஜரை எல்லாரும் சேர்த்து ஒரு நாடார் சங்க தலைவராக மாற்றி விட்டாங்களோ அது மாதிரி முத்துராமலிங்க தேவர் வந்து ஒரு ஜாதி சங்க தலைவராக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. முத்துராமலிங்க தேவர் வீட்டில் பட்டியலினத்தை சேர்ந்த பசங்கன்னு நிறையா பேர் வளர்ந்தாங்க. அவங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்தாரு, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு. அந்த மாதிரி இருந்தவர் அவர் வந்து ஒரு தேச தலைவராக இருந்தவர். நேதாஜியை வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிமுகப்படுத்தி தமிழ்நாட்டு மக்களால் ஏற்றுக்கொள்ள வைக்க அளவுக்கு நேதாஜி மேலே ஒரு பற்றும் பாசமும் இருந்தவர் அவர். அந்த மாதிரி ஒரு தேச தேசிய தலைவரை இந்த மாதிரி செயல்கள் மூலமாக அவர் வந்து ஒரு ஜாதி தலைவராக மாற்றிட்டு இருக்காங்க. அது தேவையில்லாத ஒரு விஷயம். அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் அதை தான் பண்ணிச்சு. அவரை ஒரு ஜாதி தலைவராக அவரை மாற்றி ஒரு இரண்டு சமூகங்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய கலவரத்தை உண்டாக்கி அதுக்கு காரணம் அவர் தான் சொல்லி அவரை தூக்கி ஜெ சிறையில் போட்டு பண்ண அந்த அந்த செயல் தான் இன்றைக்கி வந்து பழனிசாமி வண்டி மேலே செருப்பு வீசுவதன் மூலமாக அவங்களுடைய ஆதரவாளர்கள் அதை தான் பண்ணியிருக்காங்க. அது தேவையில்லாது.
அந்த சமூகத்தை சாராத ஒருத்தர் அவருக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு வர்றாரு. அவர் அது எதுக்காக மரியாதை கொடுக்குறாங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். அந்த சமூகத்தை முத்துராமலிங்க தேவருக்கு அந்த மரியாதை கொடுத்தா தான் அந்த ஜாதி ஓட்டுகள்லாம் வருங்கிற ஒரு பயத்தில் வாக்கு வங்கி அவர் பேரில் இருக்குதுங்கிறதுக்காக தான் இத்தனை பேர் போகிறாங்க. வாக்கு வங்கி இல்லைன்னா யார் போவா? வாக்கு வங்கி அவர்கிட்ட இருக்குதுங்கிறதுனால தான் அவருக்கு வந்து அந்த மரியாதை கொடுக்குறாங்க. அதை தான் அந்த அடிப்படையில் தான் அவர் வர்றாரு. ஏன் நீங்கள் அவர் போய்ட்டு எதுக்குறீங்க? அவர் வந்து முத்துராமலிங்க தேவரையோ இது தேவர் இனத்தையோ அவர் வந்து கேவலப்படுத்த, அவர் எதிர்த்து நின்னவங்க தேவர் இனத்தை சேர்ந்தவங்களா இருக்கார். பன்னீர்செல்வம், ப தினகரன், சசிகலா எல்லாரும் தேவர் இனத்தை சேர்ந்தவங்க. அது தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு இடம் அந்த மாதிரி வந்து மாட்டிக்கிச்சு. அதுக்கு நம்ம இப்போ பழனிசாமியை நம்ம வந்து பொறுப்பெடுக்க முடியாது. சசிகலாவால் உருவானவர் சசிகலாவுக்கு துரோகம் பண்ணார். அவர் துரோகம் பண்ணாத யாரை அவர் வந்து துரோகம் பண்ணாம இல்லாமல் விட்டார்? எம்ஜிஆருடைய கொள்கைகளெல்லாம் தூக்கி காற்றுல போட்டு எம்ஜிஆருக்கு துரோகம் பண்ணார். நிரந்தர பொதுச் செயலாளர் ஜெயலலிதா இருந்தாங்க. ஜெயலலிதாவை தூக்கி எறிஞ்சுவிட்டு தான் பொதுச் செயலாளர் ஆகிட்டார். அப்புறம் வந்து மோடி வந்து இவரை வந்து எதிர்கட்சி தலைவராகினார். மோடியை ஒழித்து கட்டுவேன்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி பேச ஆரம்பிச்சு மோடிக்கு எதிராக வந்து பாஜகவுக்கு எதிராக நிற்கிறேன்னு சொல்லிட்டு அது மோடிக்கும் காலை வாரி விட்டார். அவர் அவருடைய சுபாவம் அது. ஆனால் ஒரு ஒரு அஞ்சலி செலுத்த வந்தவங்கள வந்து நம்ம கண்ணியமாக நடத்தியிருக்கணும். அது என்னுடைய கருத்து. அந்த இடத்துல அவருக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது அர்த்தம் இல்லை, அது நியாயம் இல்லை. ஒரு ஒரு பெரிய தலைவருடைய இதுக்கு நினைவு நாளில் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு யாருக்கும் உரிமை இருக்குது. அவருடைய க இதெல்லாம் வச்சுக்கிட்டு நாமே அவராட்டம் நடந்துக்கணும். அவருக்கு தான் அந்த சின்ன புத்தி இருக்குதுன்னா நாமே அந்த சின்ன புத்தியை காட்டணும். நம்ம பெருந்தன்மையாக காட்டுறோம். நீ எப்படி நடந்தாலும் எங்கள் தலைவரை எங்களுடைய இவரை வந்து நீ வந்து மரியாதை செலுத்த வந்திருக்கோம், மரியாதை செலுத்த வந்தவங்களே செலுத்திட்டு போகணும்னு நம்ம கண்ணியத்தை காத்துருக்கோம். அவர் மாதிரி இப்போ இப்படி செருப்பு வீசினாலும் என்னாச்சு? பழனிசாமிக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? அதே தானே நீங்கள் செய்கிறீங்க. அந்த அசிங்கம் உங்களுக்கு தேவையாங்கிறது தான் கேள்வி.
இப்போ இது மாதிரிலாம் நடக்கிறப்ப அதிமுகன்றது சாதி ரீதியா பிளவுபட்டிருக்கு.
நிச்சயமாக இன்றைக்கி பழனிசாமி தலைமையில் இருக்கிறதெல்லாம் வந்து வன்னியர்களும் இவர் கவுண்டர்களும் தான், வெள்ளாள கவுண்டர்கள், வெள்ளாள க வெள்ளாள இனமும் வன்னிய இனமும் தான் இன்றைக்கி அவர் கூட இருக்கவங்க. மற்ற எல்லாரும் பிரிஞ்சு தானே இருக்காங்க. வேறு யாரும் அவரோட இல்லை.
இப்போ எடப்பாடி பழனிசாமின்றது அதிமுகவில் பொதுச் செயலாளராக ஆயிட்டாரு. அவருக்குன்ற அந்த தனித்துவமான செல்வாக்குன்றது இருக்குங்களா சார்?
அவர்கிட்ட என்ன இருக்குதுங்க? அவர்கிட்ட இருக்கிறது அந்த பொதுக்குழு உறுப்பினர்களாக இருக்கிற அந்த மூ முந்நூற்றி ஐம்பது பேர் என்னமோ இருக்கிற மூவாயிரத்தி ஐநூறு பேரா, அவங்களும் எல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சாயிரம் பேர் தான் அவர்கிட்ட இருக்கிறாங்க. வேறு யாருமே இல்லையே. மதுரையில் ஒரு பெரிய மாநாடு நடத்தினார். என்ன கூட்டம் வந்தது அவருக்கு? கா அந்த போட்டிருந்த அந்த புளியோதரை பூரா அப்படியே மிச்சாகி லாரி லாரியாக ஏற்றிக்கிட்டு போகிற அளவுக்கு என்ன செலவு பண்ணி புளியோதரை வாங்குறதுக்கு கூட ஆள் இல்லையே. அதானே அது அது பெரிய ஃப்ளாப் இல்லை அவருக்கு நடந்தது. அவருக்குன்னு மக்கள் செல்வாக்கு எதுவுமே கிடையாது. பழனிசாமியை தெருவில் நடந்து போக சொல்லுங்க, தனியாக நடந்து போக சொல்லுங்க, யார் எத்தனை பேர்த்துக்கு அடையாளம் தெரியுதுன்னு பாரு.
நான் அன்னையிலேருந்தா தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். யாருக்குமே தெரியாது. ஊடகங்கள் மூலமாக அவர் கொஞ்சம் ஒரு வெளிச்சம் போட்டுக்கிட்டு இருக்காரு. தனிப்பட்ட முறையில் அவருக்கு அவங்க சொந்தக்காரர்கள், அவங்க ஜாதிக்காரர்கள் ஆதரவை தவிர அவருக்கு வந்து இருக்கிற மாதிரி தெரியல. இன்றைக்கி வரல அவர் தன் ஒரு தலைவராக அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணல. ஆனால் ஒன்றில் அவர் வந்து அடிச்சுக்க முடியாது. கிடைக்கிற பதவி எப்படியாவது எப்பாடுபட்டாவது காப்பாற்றி அதில் இருந்துருவார். அந்த சாமர்த்தியம் உலகத்திலேயே அவர் ஒருத்தருக்கு தான் உண்டு. யார் காலில் வேணாலும் வந்து பதவியில் இருக்கணுங்கிறது எதை வேணாலும் பண்ணி செய்வார். அதில் அவர் அடிச்சுக்கிறதுக்கு ஆள்.
இன்னமும் சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதிமுகக்குள்ளேயே பிஜேபி ஆதரவு நிலைப்பாடு உள்ள தலைவர்கள்லாம் சிலர் இருக்காங்க, மூத்த தலைவர்கள்லாம்.
இப்போ பழனிசாமின்னா
இல்லை, அவரை தாண்டி அவர் வெளில வரணும்னு ஆசைப்படுறாரு.
என்னன்னாக்கா அமலாக்கத்துறை பிஜேபி கையில் இருக்குதுங்க. முடியாதுன்னு சொன்னால் நம்ம வீட்டில் ரெய்டு, அதுக்காக தானே போய் எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அதிமுகவில் இருக்கிற பல பேர் எதனால் பிஜேபி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க? இப்போ வேலுமணி போய் திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்காருங்கிறாங்க, கட்சியை உடைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாருன்றாங்க, எடப்பாடி ஓரம் கட்டி என்ன சீஃப் மினிஸ்டர் ஆக்குன்னு சொல்கிறாருன்ற மாதிரி தகவலெல்லாம் நிறையா வருது. அவர் ஏன் அவங்கக்கிட்ட போய் சேர்றாரு? ரெய்டு மேலே ரெய்டு நடந்து அவர் உண்டு இல்லைன்னு பண்ணிவிட்டாங்க, சரண்டர் ஆகிட்டார். அப்படித்தானே இவங்கெல்லாம் போய் சரண்டர் ஆனாங்க. அதனால் அமலாக்கத்துறைக்கு அவங்க கையில் இருக்கிற பாஜக கையில் இருக்கிறவர்களும் பழனிசாமி போன்றவர்களும் பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுக பாஜக எதுக்கவே எதுக்காது, எந்த காரணத்தும் மட்டும் எதுக்கு.
ஆனா அதிமுகக்குள்ளேயே பிஜேபி வேணாம் அப்படின்ற ஒரு ஒரு
அது நிறைய பேர் இருக்காங்க, இருந்தாங்க, அவங்களாம் போயிட்டாங்க.
பொன்னையன் போன்றவர்கள்லாம் என்ன
ஏ அவங்கெல்லாம் போயாச்சு. இன்றைக்கி வந்து வெறும் தலைவர்கள் மட்டும்தான் இருக்காங்க. நான் தான் சொல்கிறேன், இந்த அஞ்சாயிரம் பேரை தவிர வேறு யார் இருக்கிறா அந்த கட்சியில்? அது கூட இல்லை பழனிசாமி ப பன்னீர்செல்வம் இவராக ஒரு அஞ்சாயிரம் பேருக்கு சோறு போட்டு வாரு, அது கூட இல்லை இவர்கிட்ட ஒன்றுமே. இன்றைக்கி அப்போ அதிமுகங்கிற கட்சி ஏறத்தார காணாமல் போயிடுச்சுங்க. என்னைக்கு பாஜக கிட்ட அப்படி கூடி குழைச்சி இது பண்ணிட்டு போனீங்களோ, தனித்துவம் இழந்தீங்க, காணாமல் போயிட்டீங்க. திராவிடம் பேசுகிற ஒரு இயக்கம் சனாதனவாதிகள் கூட போய் அப்படி ஒ ஒட்டிக்கிட்டு இருந்தாக்க யார் ஏற்றுக்குவா? உடனே கேட்பீங்க திமுக இருக்கு இல்லையா அப்படின்னீங்க. திமுக சில க பதிமூணு இதை கொடுத்தாங்க, விதிகளை சொன்னாங்க. இதையெல்லாம் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா, இதையெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கிட்டு செய்கிறீங்கன்னாக்கா நான் உங்களோட கூட்டணி செய்ய இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு சில நிபந்தனைகளை போட்டாங்க. பதிமூணு நிபந்தனைகளை போட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த க கட்சியில் இருந்துட்டு ப பல்வேறு விஷயங்களை அவங்க சாதிச்சுக்கிட்டாங்க. இவங்க மாதிரி ஒரேடியாக அடிமையாக இருக்குல்லையே. இப்போ ஜெயலலிதாவும் கூட்டணியில் இருந்தாங்க, மிரட்டிக்கிட்டு தானே உட்காந்துட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் வாஜ்பாய் கவர்மெண்ட்டை கவுத்துற அளவுக்கு அவங்களால சாமர்த்தியம் காட்ட முடிஞ்சது. தெரிஞ்சு செஞ்சாங்களோ தெரியாமல் செஞ்சாங்களோ அது வேறு விஷயம். பட் வாஜ்பாய் அரசாங்கத்தை பதினஞ்சே நாளில் கவுத்தாங்கல்ல, அந்த திறமையெல்லாம் அந்த மகளுக்கு இருந்தது இல்லை. மோடியா லேடியான்னு கேட்குற அளவுக்கு அவங்களுக்கு துணிச்சல் இருந்தது இல்லை. அந்த துணிச்சல் இவங்ககிட்ட இருக்குதா?
வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. அண்ணாமலை ஏற்று பேச மாட்டேங்கிறாங்க, அப்புறம் இல்லை மற்றவங்களை ஏற்று பேசுறது.
இப்போ அதிமுகக்குள்ள இப்போ பிஜேபி ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறவங்கலாம் ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி பிஜேபியை வீரியமா எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்த எடப்பாடி பழனிசாமி எதுக்கிற மாதிரி பேசுகிறதே பாஜக சொல்லி தாங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் மத்தியில் வந்து பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் இல்லை மாத்திரம் இந்தியா முழுக்கவே எங்கேயுமே செல்வாக்கு இல்லை. தமிழ்நாட்டில் தெற்கில் தெற்கு பகுதியில் சுத்தமாக இல்லைங்கிறது அவங்களுக்கு தெரியும். அந்த அதிமுக பாஜக எதிர்ப்பு ஓட்டுகளை பூராமே வந்து ப திமுக அறுவடை பண்ணுது. அதை குறைக்கணுங்கிறதுக்காக நீங்கள் எதிர்த்து நிற்கிற மாதிரி பண்ணுங்க, எங்களை எதுக்கிற மாதிரி பண்ணாக்கா அப்போ திமுகவுக்கு அந்த எங்கள் எதிர்ப்பு ஓட்டுகளை அப்படியே திமுகவுக்கு போகாமல் அதில் ஒரு பாதியை நீங்கள் வாங்கினாக்கா இப்போ திமுக பலவீனப்படுத்தலாங்கிறது அவங்களுடைய முயற்சி. அதுக்காக தான் இன்றைக்கி அந்த பேச்சு. மக்கள் மக்களுக்கு தெளிவாக இருக்கிறாங்க. இன்றைக்கி நாம் நிறைய சேனலில் நான் பேசும்போது இப்போ எல்லாரும் அதான் சொல்கிறாங்க, அழகாகவே சொல்கிறாங்க. அதை நான் அந்த நான் ஒரு தடவை அந்த இதை சொன்னேன், ப பல பேர் அதையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. பா பாஜகவை வந்து பழனிசாமி எதுக்குறாருன்றது வந்து அந்த ஒரு சினிமாவில் வந்த ஜோக்கு தான். அதை இட்லின்னு சொன்னால் சட்னி கூட நம்பாதுன்னு. பாஜகவை வந்து பழனிசாமி எதுக்குறாருன்னு சொன்னாக்க ஒருத்தன் ஒரு பையன் நம்ப மாட்டாங்கிறது தான் இன்றைக்கி உலகம் முழுவதும் பேசுகிற பேச்சு. அவங்களால போய் எதுக்கவே முடியாது. அதனால் பாஜகவை எதுக்கிட்டு அவங்களால எதுவும் செய்ய முடியாது, செய்யவும் மாட்டாங்க. அவங்களுக்கு அமலாக்கத்துறை வந்து பாஜக கையில் இருக்கிற வரையில் அவங்க வந்து எந்த காரணத்தை மட்டும் பாஜகவை எதிர்க்க மாட்டாங்க.
இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு ரொம்ப நாளாவே ஒரு மர்மமா இருந்துட்டு என்ன நடக்குதுன்னு இன்னமும் தெரியல, கேஸும் முடிய மாட்டேங்குது.
இதெல்லாம் சிலதெல்லாம் வந்து ராஜீவ்காந்தியை கொண்டது யாருன்னு யாருக்கா இருக்கா தெரியுமா? ஐயோ, இன்னொன்று ஆயிரம் வருஷம் ஆனாலும் அது கென்னடியை கொண்டது யாருங்கிறது அவங்க சுட்டவன் சேர்த்து போயிட்டான், அதை அன்றைக்கே கொண்டு விட்டானுங்க. ஜாக் ரூபிங்கிற வந்து ஆஸ்வால்ட்டை வந்து தீர்த்து போட்டு எந்த எவிடன்ஸ் இல்லாமல் மறைச்சிட்டாங்க. அதுமாதிரி கென்னடி கொலை கொலையில் வந்து யார் பின்னணியில் இருந்தாங்கிறது இன்றைக்கி ஒன்று தீர்க்கப்படாத கே வழக்குகள் அதெல்லாம் உண்டு. அதே மாதிரி தான் ராஜீவ்காந்தியினுடைய வெடிகுண்டு இதில் வந்து யா யா பிரபாகர் மேலே பழியை போட்டு இது பண்ணாங்க, அது அக்செப்ட் ஆகலை. பல்வேறு சிபிஐ வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, அந்த ரிப்போர்ட் வெளியே வரல. யார் யாரால் ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டாருங்கிறதுக்கு இன்றைக்கி வந்து எந்த இதுவுமே கிடையாது. அது மாதிரி விஷயத்தில் இது ஒன்று. இப்போ நீங்கள் என்ன கேட்டீங்க, கொடநாடு, அது அந்த கேஸ் போய்கிட்டே இருக்கும்.
கொடநாடு.
எப்போல்லாம் இப்போ ராம்தாஸ் ஒரு விஷயம் வச்சுருக்காரு, எலெக்ஷன் வரும்போது வன்னியர்களுக்கு பத்து பாயிண்ட்டு அஞ்சு பர்சன்ட் இட ஒதுக்கீடு கொடுக்கணும் பாரு. எலெக்ஷன் வரும்போது, எலெக்ஷன் முடிஞ்சவரும் மறந்துடுவார். அப்படி போனால் அதை பேச மாட்டாங்க. எலெக்ஷன் வரும்போது அதை அதை கொடுத்தாதான் அவங்களோட கூட்டணிம்பாங்க. அதுக்காக எந்த முயற்சியும் எடுக்க மாட்டாங்க. அப்படி போனால் எந்த போராட்டமும் நடத்த மாட்டாங்க அந்த எலெக்ஷன் வரும்போது. அது மாதிரி நிரந்தர கோரிக்கைகள், நிரந்தர விவகாரங்களில் இது ஒன்று. பாஜக க கொடநாடு கொலை வழக்கு.
இதுல சமீபத்துல லாஸ்டா கிடைச்ச அப்டேட் வந்து கிரீன்வேஸ் சாலையில தான் ஒரு அங்கிருந்து தான் ஒரு செல்போன் டவர்ல இருந்து பேசியிருக்காங்க, அந்த சிக்னல் தான் காட்டுது அப்படின்ற மாதிரி.
சும்மா அப்பப்போ ரெண்டு இது ஏதோ அதாவது விசாரணை நடக்குதுங்கிறத காட்டுறதுக்காக சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், சாத்தான்குளத்தில் ரெண்டு பேர்த்த அடித்து கொன்னாங்க, என்னாச்சு அந்த கேஸு? அப்புறம் வந்து அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு என்னாச்சு? அப்படியே இருக்குது. அதான் அந்த குற்றவாளிகளை ஆனந்தமாக தான் சுற்றிட்டு இருக்காங்க. பொள்ளாச்சி ஜெயராமன் என்ன பண்ணிவிட்டீங்க? எப்போ போல தான் இருக்கார், அவர் பசங்களாம் ஜாலியாக தான் சுற்றிட்டு இருக்காங்க. என்னாச்சு? பல விஷயங்களுக்கு இப்போ இதில் ஸ்டெர்லைட் ஆலை மேலே துப்பாக்கியில் சுட்டாங்களா, என்னாச்சு? பல விஷயங்களை அப்படியே அந்த நேரத்துக்கு பேசுவாங்க, அதுக்கப்புறம் அதை மறந்துடுவாங்க, அவ்வளோதான். அது மறதி தானே அரசியல்வாதிகளுக்கு மூலதனம்.
இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, கிரீன்வே சாலையில இருந்து ஒரு சிக்னல் கிடைக்குது அப்படின்றப்ப எடப்பாடி பழனிசாமி மேல சந்தேகத்தை வைக்கிறாங்க.
அவங்க அது அது மாதிரி இதை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு ஆறு மாதம் ஓட்டலாம்ல. அப்புறம் அது கிரீன்வே சாலை இல்லைங்க, அது ரெட்வே சாலைன்னு அதான் மாற்றுவாங்க. சும்மா அப்பப்போ ஒரு ஒரு இதை கொடுத்து அவரை பயமுறுத்துறதுக்கு சொல்கிறதா இருக்குது, பயமுறுத்துறதுக்கு சொல்லியிருப்பாங்க.
எதுக்காக அந்த கொடநாடு பங்களாவை சுத்தி இவ்வளவு மர்மம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கொடநாட்டில் யார் இருந்தாங்கங்கிறதே மர்மம். அதுக்கப்புறம்லாம் கொடநாட்டுக்குள்ளார நடந்த விஷயங்கள்லாம் அடுத்தது. அப்புறம் ஏன் அது மேலே வந்து விமானங்கள் பறக்கக்கூடாது, அந்த பக்கத்தையே வேலி போட்டு மக்கள் நடக்கக்கூடாதுன்னெலாம் ஏன் தடுக்கப்பட்ட இடமா ப ஃபர்பிடன் பிளேஸாக ஏன் அது மாறிச்சு? அங்கே யார் இருந்தா? அதுவே ஒரு கேள்விக்குரிய விஷயம். நாங்கள்லாம் சிலதெல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டோம், அதெல்லாம் சொன்னால் உதைக்கிறதுக்கு வர்றாங்க, அதனால் நாங்கள் பேசாமல் இருக்கோம். கொடநாட்டில் என்ன நடந்ததுங்கிறது வேறு விஷயம், கொடநாட்டில் யார் இருந்தாங்கிறத முதல்ல சொல்லுங்கள். அது தெரியாது தெரியாது யார் இருந்தான்னு சொல்லுங்கள், அப்புறம் மற்ற அப்படின்னு சொல்கிறீங்க.
யார் இருந்தா? ஜெயலலிதா அம்மா தான் இருந்தாங்க.
ஜெயலலிதா மாத்திரம்தான் இருந்தாங்களா, சசிகலா மாத்திரம்தான் இருந்தாங்களா, வேறு யாரும் இல்லையா அப்படிங்கிறது தான் கேள்வி. அதுக்கு ஏன் அத்தனை க இதை கட்டுப்பாடுகளை ஏன் விதிச்சிங்க? அது மேலே விமானங்கள் பறக்கக்கூடாது, அந்த யாரும் உள்ளே வரக்கூடாது, போகக்கூடாது, என்னத்துக்கு அவ்வளோ இது வந்தது? பல்வேறு யூகங்கள், பல்வேறு கற்பனைகள், பல்வேறு கதைகள், பல்வேறு வதந்திகள் எல்லாமே கொடநாட்டில் இருக்குது. அதாவது அதாவது நான் தான் சொல்கிறேனே, கென்னடி கொலை வழக்கு, ராஜீவ்காந்தி கொலை வழக்கு மாதிரி இது ஒரு வழக்கு அப்படியே உள்ளே போயிட்டு நிற்க காலகாலமாக இருந்துக்கிட்டே இருக்குது, அவிழ்க்கப்படாத முடிச்சுக்களாக இருந்து ஏன் வராது.
ஒரு முடிவே கிடைக்காதுன்னு.
ஆனால் எல்லாத்துக்கும் தெரியும் என்ன இருந்தது, அஃபிஷியலாக சொல்ல முடியாத ஒழிய அங்கே என்ன நடந்ததுன்னு எல்லாத்துக்கும் தெரியும், மக்களுக்கு தெரியும்.
எடப்பாடி பழனிசாமி சொல்றது உண்மை குற்றவாளிகள்லாம் நாங்க கண்டுபிடிச்சோம், ஆனா திமுக அவங்க எல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஏங்க அந்த கேஸ் போட்ட ரெண்டு பேர்த்தையும் அவர் ஆட்சியில் இருந்து உடனே உள்ளே தள்ளிட்டார்ல. ரெண்டு ம கேரளா சகோதரர்கள் ரெண்டு பேர்த்த அவங்க தான் அந்த கேஸை கொண்டு வந்தாங்க, ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சி உள்ளே போட்டார்ல. உண்மை குற்றவாளியை பிடிச்சாரா? குற்றவாளி குற்ற யார் வழக்கை தொடுத்தாங்களோ அவங்க ரெண்டு பேர்த்தையும் உள்ள தள்ளினார். அதுதான் அவர் பண்ணது. அப்போ தானே அவர் மேலே சந்தேகம் வந்தது. கேஸ் போட்டவனு உடனே தள்ளினாருன்னு உடனே தெரிஞ்சு போச்சு, இவர் ஏதோ அதில் மாட்டிக்கிட்டு இருக்கார் போட்டிருக்காரு. அப்படி தான் இவராக மாட்டிக்கிட்டது தானே. அவங்கள பிடிக்காம இருந்து ஒரு இதாக போக்கு காட்டி அப்படி இப்படி பண்ணிகிட்டு இருந்தால் கூட த விஷயம் தெரிஞ்சிருக்காது. வழக்கு தொடுத்தவர்களை உடனடியாக கைது பண்ணி உள்ள தள்ளிட்டார். அந்த பக்கம் வந்து போனவங்க நிலத்தை கொடுத்தவங்க எல்லாத்தையும் ஆக்ஷன் எடுத்தார்ல. அப்போ தான் தெரிஞ்சது சாட்சிகளை மறைக்க பார்க்குறாருங்கிறது பரவலாக பேச்சு வந்தது. அதில் தான் அவர் மாட்டினார். இல்லாட்டி போனால் பழனிசாமி மேலே என்னத்துக்கு நமக்கு சந்தேகம் வருது? அவர் முதலமைச்சராக இருந்தபோது தானே இது நடந்தது.
சமீபத்தில் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு. ஒரு எம்பியை வச்சுக்கிட்டு ஐக்கிய குஜரால் முதலம் பிரதமர் ஆகிறப்போ எங்க அண்ணா எடப்பாடி பழனிசாமி ரெண்டரை கோடி தொண்டர்களை வச்சிருக்காரு, அவரே பிரதமர் ஆகக்கூடாது.
அந்த கேள்விக்கு நான் அவரோட எஸ்ன்னு தான் சொல்கிறேன். அந்த மாதிரி அந்த அளவுக்கு அங்கே வந்து ஒரு குழப்பம் ஒன்றிய அரசில் ஏற்பட்டுச்சுன்னா ஏன் வரக்கூடாது? யார் வேணாலும் வரலாம். நிக்சன் வந்து அமெரிக்க ஜனாதிபதி நிக்சன் வந்து வாட்டர் கேட் ஊழலில் சிக்கி அவரை வந்து இம்பீச் பண்ணாங்க, பதவி நீக்கம் செய்யப்பட்டார். எலெக்ஷனே இல்லாமல் ஃபோர்டுங்கிற ஒரு ஆள் வந்து எலெக்ஷனே இல்லாமல் பிரசிடெண்ட்டாக வந்தார். அப்படி அமெரிக்க ஜனாதிபதி வரலாற்றிலேயே மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் நியமிக்கப்பட்ட ஒரு ஜனாதிபதியாக இருந்தது வந்து ஃபோர்டு. எங்கேயோ வீட்டில் உட்காந்துட்டு இருந்தா அந்த ஆள் என்னன்னு கூட தெரியாது, வந்து அந்த ஆளை கூப்பிட்டு வந்து ஜனாதிபதியை உட்கார வச்சாங்க. அது மாதிரி நடக்கிறதுக்கு ஏன் வாய்ப்பு இருக்கக்கூடாது? ஏன் குஜராலு கூட ஒரு பத்து ஒரு அஞ்சாறு பேர் இருந்தாங்க. சந்திரசேகர் ஈ காக்கா இல்லாமல் வந்து வந்து உட்காந்துட்டு பதவியை காட்டி திமுக கவர்மெண்ட்டை கலைக்கிற அளவுக்கு தன்னுடைய அதிகாரத்தை பிரயோகப்படுத்தினார். அதெல்லாம் இருக்குது. தேவேகவுடாவுக்கு எத்தனை பேர் இருந்தாங்க?
ஆனா எடப்பாடியால ஆக முடியுன்றீங்க.
ஆக யா நீங்களும் நானும் கூட ஆகலாங்க. இருபத்தி ஒரு வயசு தாண்டி இருக்கணும், அவ்வளோதான். புத்தியோடு இருக்கணும், சுவாதீனத்தோடு இருக்கணும், இருந்தால்.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.